ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சைன் பிரைட் சேரி கலெக்ஷன்லேருந்து பியூலா பேசுகிறேன். உங்களை சந்திச்சு ரொம்ப நாள் ஆச்சு. இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா போட் கலெக்ஷன், அதாவது ஹேண்ட் பிரிண்ட் போட்டு கலெக்ஷனில் நம்ம காதி காட்டன் சாரீஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சாஃப்ட் காதி காட்டன் சாரீ. இது வந்து ஸ்கை ப்ளூ கலர். பார்த்தீங்கன்னா போட்டு வந்து பிளாக் கலரில் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. போட்டு வந்து இப்படி வந்துடும். உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு போட் டிசைனு. இது வந்து உங்களுக்கு முந்தான. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் பார்ட்டு ப்ளைனாக வந்துடும். இதுல டசல்ஸ் பாருங்க எப்படி நல்லா கலர் கலராக அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. டசல்ஸ் வந்து காதி காட்டன் சரியில எப்பயுமே அதோட ப்ளஸ்ஸு டசல்ஸு. இதில் இப்போ நம்ம என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். எல்லாருக்கும் பிளாக் கலர் ரொம்ப பிடிக்கும். பிளாக் கலர் பிரியர்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருப்பீங்க. அதுக்காகவே வந்து இது வந்து பிளாக் கலர். இது வந்து லீஃப் கிரீன். எல்லாத்துலேயுமே பிளவுஸ் வந்து அதே கலர்ல பிளைன்ல வந்து உங்களுக்கு வந்துடும். இது வந்து டார்க் கிரீன். இது பார்த்தீங்கன்னா ரேடியம் கிரீன். Fanta colour. இதெல்லாம் வியர் பண்ணா அதோட லுக்கே நான் தனியா இருக்கும். ஆனா தனியா பார்க்கும்போது வந்து என்ன ஆகும்னா தெரியாது. இது வியர் பண்ணி போகும்போது தான் இதோட அழகு நல்லா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒயின் கலர். இந்த ஒயின் கலர் வந்து ரொம்ப டிமாண்டிங்கான கலர். இந்த ஒயின் கலர், இந்த ரேடியம் கலர், இதெல்லாம் ரொம்ப டிமாண்டிங். என்னால் கொடுக்கவே முடியல. இந்த நான் ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ரீஸ்டாக் பண்ணி சரி நம்ம போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து நான் வந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? அதுக்கடுத்து நம்ம வந்து நம்மளோட சன்ஃப்ளவர் காதி வந்து நியூ மாடல் வந்திருக்கு. அதாவது பழைய சன்ஃப்ளவர் காதி பார்த்தீங்கன்னா இதழ்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ஒரே கலர்ல வந்து வந்திருக்கும். சரிங்களா? ஆனா இப்ப பாத்தீங்கன்னா இதழ்கள் பாருங்க எப்படி போட்டிருக்காங்கன்னு. இந்த மூணு சன்ஃப்ளவர் காதி ஃபுல்லாக உங்களுக்கு உடம்பு ஃபுல்லாக வந்து இந்த ஃப்ளாரல் டிசைன் வந்து வந்துடும். ப்ளவுஸுக்கும் அதே மாதிரி பிளைனாக வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் பார்ட் வந்து வந்துடும். சன்ஃப்ளவர் காதி எப்பவுமே நம்மக்கிட்ட டிமாண்டாக இருக்கிறது. எவ்வளோ போட்டாலும் சரி, எவ்வளோ ரீஸ்டாக் ஆனாலும் சரி, டக்கு டக்கு டக்குன்னு சொல்லி போய்கிட்டே இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இது வந்து டார்க் க்ரீன் கலர், சரிங்களா? இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இது உடம்பு ஃபுல்லாக இப்படி இருக்கும், தனியாக பல்லுன்னு சொல்லிட்டு கிடையாது. டசில்ஸ் பாருங்க எப்படி கொடுத்துருக்காங்கன்னு. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்ட்டு நம்ம இப்போ பார்த்துருவோம். இது வந்து பார்த்தீங்கன்னா பால் ரோஸ் கலர், இது rani pink colour, rani pink, grey colour. Grey கலருக்குலாம் demand ரொம்ப இருக்கும். இந்த கலரு எப்போ வந்தாலும், எத்தனை சாரீஸ் வந்தாலும் கிரே கலர் வந்து ரொம்ப டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடும். இது பார்த்தீங்கன்னா இப்போ மார்கழி மாசம்ன்றதுனால இந்த எல்லோ கலர் வந்து ரொம்ப டிமாண்டு, எல்லோ கலர். இது வந்து ஆரஞ்சு கலர், ஃபேண்டா கலர். இது வந்து ஆனியன் கலர். இந்த ஆனியன் கலரும் பயங்கர டிமாண்டான கலர், ஆனியன் கலர். இதுவும் எத்தனை வந்தாலும் அடிபடின்னு சொல்லிட்டு போயிடும். ஃபர்ஸ்டே கேட்டிருந்தவங்க என்னங்க மேடம் நான் கேட்டிருந்தேன் எனக்கு தரலையே அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்து ஓடும். இது வந்து லைட் லாவெண்டர் கலர். இந்த கிரீன் பயங்கர டிமாண்டான கலர். இது brown colour, coffee brown colour. இது பிளாக் கலர். ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் தெரியும் பாருங்க. இது பிளாக் கலர், இது ப்ரௌன் கலர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக நம்ம ப்ளூ கலர். மொத்தம் இத்தனை கலர்ஸ் இருக்கு. நீங்கள் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு ஆர்டர் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி ஆர்டர் பண்ணிக்கோங்க. Thank you.